நம்ம போன வீடியோவில் பணம்னா என்ன, நாணயம்னா என்னன்னு பார்த்தோம். அதாவது மணி அண்ட் கரன்சி. இந்த வீடியோவில் இந்த நாணயத்தோட பர்பஸ் என்ன, அது எப்படி இந்த பண்டமாற்று முறையை ரீப்ளேஸ் பண்ணுச்சுன்னு பார்ப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த பண்டமாற்று முறையில் என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னு நமக்கு தெரியணும். இந்த பண்டமாற்று முறையை பொறுத்த வரைக்கும் எல்லா பொருளுக்கும் ஒரே விலை மதிப்பு இருக்காது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு கேரட் ஒரு தக்காளிக்கு நிகர் இல்லை. ஒரு சின்ன தக்காளி ஒரு பெரிய தக்காளிக்கு நிகர் இல்லை. ஒரு தக்காளி ஒரு கொத்து திராட்சைக்கு நிகர் இல்லை. ஒரு கொத்து திராட்சை ஒரு சிக்கனுக்கு நிகர் இல்லை. இதை மதிப்பிட ஒரு நிலையான முறை இல்லாதனால நமக்கு பண்டமாற்று முறை ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண பிரான்ஸில் 1795வது வருஷத்தில் மெட்ரிக் சிஸ்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இது மூலியமாக தூரத்தை கிலோமீட்டர், மீட்டர், சென்டிமீட்டரில் அளவிடவும், எடையை கிலோகிராம், கிராம், மில்லிகிராமில் அளவிடவும் நம்ம கற்றுக்கிட்டோம். ஆனால் இதுக்கப்புறமும் இந்த ப்ராப்ளம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு கிலோ கேரட் ஒரு கிலோ தக்காளிக்கு நிகர் இல்லை, ஒரு கிலோ தக்காளி ஒரு கிலோ கிரேப்புக்கு நிகர் இல்லை, ஒரு கிலோ கிரேப் ஒரு கிலோ சிக்கனுக்கு நிகர் இல்லை. என்னதான் இதோட எடையெல்லாம் ஒன்றா இருந்தாலும் இதோட விலை மதிப்பு வேற வேறையாக தான் இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு தேவைப்படுற கால அவகாசம், இதோட போக்குவரத்து செலவு, இதோட சுற்றுச்சூழல், இதோட தேவை மற்றும் உற்பத்தி, இது எல்லாமே இதை பாதிக்கும். நம்ம போன வீடியோவில் பணத்தை யூஸ் பண்ணி காலத்தை வாங்குறோம்னு சொல்லியிருந்தோம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறேன். யோசிச்சு பாருங்க, நம்ம காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரிக்கு ட்ராவல் பண்ணுறோம். காரில் போனோம்னா NH 52 எடுத்து போகும்போது நமக்கு ஏறத்தாழ 65 மணி நேரம் ஆகும். ஆனால் அதே டிஸ்டன்ஸை நம்ம ஃப்ளைட்டில் கடந்தால் நமக்கு 6 மணி நேரம் தான் ஆகும். சிம்பிளாக நம்ம ஒரு ஃப்ளைட் டிக்கெட்டை வாங்குறது மூலியமாக நம்மளால் வாழ்க்கையில் 59 மணி நேரத்தை சேவ் பண்ண முடியுது. இதை யூஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பிடிச்ச மாதிரி வாழ முடியும். இதை தான் நான் சொன்னேன், நம்மளால் பணத்தை யூஸ் பண்ணி காலத்தை வாங்க முடியும் அப்படின்னு. சரி, எங்கே விட்டோமோ அங்கே தொடங்கலாம். இப்போது மெட்ரிக் சிஸ்டம் வந்ததும், அதாவது மீட்டர் முறை வந்ததுக்கப்புறம் தேவை உற்பத்தி கால்குலேஷன்லாம் பண்ணி வர்த்தகம் இப்படி இருந்துச்சு. 2 காப்பர் காயின் யூஸ் பண்ணி 1 கிலோ கேரட் வாங்கலாம். ஒரே ஒரு காப்பர் காயின் யூஸ் பண்ணி 1 கிலோ தக்காளி வாங்க முடியும். ஒரு காப்பர் காயின் யூஸ் பண்ணி 1 கிலோ கிரேப்ஸ் வாங்க முடியும். 3 காப்பர் காயின் யூஸ் பண்ணி 1 கிலோ சிக்கன் வாங்க முடியும். என்னதான் இது எல்லாத்தோட எடை ஒன்றா இருந்தாலும் பொருள் வேற வேற அப்படிங்கிறனால இதோட விலை மதிப்பு வேற வேறையாக இருந்துச்சு. இதுக்கு காரணம் இதுக்கு தேவைப்படுற கால அவகாசம், இயற்கை சுற்றுச்சூழல், மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய தேவை, அப்புறம் உற்பத்தி. ஸோ இந்த நாணயத்தை உருவாக்குறதுக்கான முக்கிய காரணம் என்ன? வர்த்தகத்தை எளிமையாக்குறதுக்காக உலகளாவிய மதிப்பு நடவடிக்கையாக செயல்பட்டு எல்லாரும் ஏற்றுக்கக்கூடிய மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் நமக்கு ஒன்று தேவைப்பட்டுச்சு. அதுக்காக தான் நம்ம நாணயத்தை உருவாக்கணும். நம்ம போன வீடியோலேயே பார்த்தோம், கோல்டு அதாவது தங்கம், அது ஒரு அற்புதமான மெட்டீரியல் நாணயமாக பயன்படுத்துறதுக்கு அப்படின்னு. அதனால தான் மன்னர்கள் காலத்தில், அதாவது கிறிஸ்து பிறப்புக்கு 700 ஆண்டுக்கு முன்னாடி இருந்தே தங்கத்தை நாணயமாக பயன்படுத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஃபிசிக்கல் கரன்சி அப்படின்னு சொல்கிற இயற்பியல் நாணயத்துலேயும் சில பிரச்சனை இருக்குது. அது என்னன்னு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் டீப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங் டில் the end. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், நாலேஜை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். Happy trading.